ாகசையும் தானு மாட்டம் அங்க குளிக்கிற அப்படி பண்ணணுமே என்னது தண்ணி விடுத்துக்கிற சட்டத்தை காதா ஐயோ நின்று போச்சா ஐயோ

சரி சரி டாக்டர் சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு போயிருக்கான் அவன் வர்றதுக்குள்ள நம்ம இங்க இருந்து புடிங்கிருவான் காலை சரியா இருக்க அது வீட்டுல போய் மஞ்ச பத்து போட்டா எல்லாம் சரியா போயிடும் நீ வந்து விழுந்ததுக்கு எந்த வலி வலிக்குத நீ விசாரிக்க வர்றவங்க வந்து விழுந்தா எங்க இது என்ன ஆகுறது சரி அந்த காலம் எடு பொள்ள பொல்ல இல்ல நான் இல்ல ஏங்க காலத்தான வெளிய எடுக்க சொன்னார் கயற வெளிய எடுக்கிற அரஞ்ச நாம முன்னடி முன்னடி அப்படியே தமிழ் போனா சரியா போயிரும்

நானும் அங்க பிரதட்சிணம் பண்ண போறேன் சாமிக்கு வேணும்னா தாமா பண்ணணும் நான் இப்ப வேண்டிக்கிட்ட பண்ணியே ஆகணும் ஒப்படிதான் மாத்துக்க முடியாது இந்த பக்கம் அந்த ஆள் பண்றாரு நான் அந்த பக்கம் பண்ணுவேன் இந்த பக்கம் வேணாமா சார் அந்த பக்கம்

தாயே அம்மா தாயே அம்மா தாயே என்னடா அது அது இல்லப்பா காலையில கோயில் அங்க பிரசம் பண்ணல அந்த ஞாபகத்துல ஏ மேல அங்க பிரதட்சணம் பண்றியா அறிவு கிட்டவனே பேசா படுத்து தூங்கு மூச்சை நெரிடும் போல இருக்கு இல்லப்பா நான் வெளிய போய் படுத்துக்கிறேன் தம்பி நல்லா இருக்கியாப்பா நல்லா இருக்கேன் அக்கா நீ நல்லா இருக்கியா மச்ச ஒன்னும் அவர் நல்லா தான் வச்சிருக்க சந்தோஷமா இருக்கேன்னு வருத்தப்பட்டு சொல்லும் போதே மச்ச அவனை எப்படி வச்சிருப்பாரு புரிஞ்சுக்கிட்டேன் சரிப்பா நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கத அந்த மனுஷன் காட்டுக்கிட்ட கத்துவாரு நீ போயிடுப்பா கோயிலுக்கு போட்டு வந்தேன் இந்த பிரசாதம் பக்தி மூலமா பாஸ்ட் இழுக்குறீங்கள என்ன இழுப்பு இழுத்தாலும் இங்க பப்பு வேகாத அப்பு இன்னொரு வாட்டி இங்க வர்ற வேலை வச்சுக்கிட்ட நடக்கறதே வேற முதல்ல கடைசி மார்க்கட்டும் இடத்த காலி பண்ணு அடியா பாசம் பள்ளு சாவித்திரி ஏ, ஓடி விடல பிரச்சனை அது ஹே ஏன் நான் தொகுப்பு போனோம் அதெல்லாம் எடுத்து உரமா போடு கஞ்சி போட்டு காய போட்டு எடுக்க முடியாது எடுக்க முடியாதா இப்ப எடுக்க போனேன் இல்லையா ஆஹ் அதெல்லாம் முடியாது

ஒரே தட்டு தலை தனியா ஓடிப் போறோம். இந்த பார். ரம்மா அவனா நக்மா அவனா. இப்ப நான் சொல்றதுதான் தீர்ப்பு. சரிங்கடாமே. ரெண்டுக்கும் பொதுவா ஒரு நல்ல பேரா நீங்களே வெச்சிருங்க. அபடிவா வளைக்கி. ஆமா என்ன நாள் இன்னைக்கு? சுதந்திர வெரி குட். இந்திரா காந்தி பேர் வெங்க. டாடா. என்னமா? எங்க தேடுறது. பாட்டி கொஞ்ச நேரம் தாங்க மாட்டியே இங்க தனியா உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க இது புடவை புடவையா நீ தனியா உட்கார்ந்து நேர அளவுக்கு யாருக்கு என்ன அவசரம் யார ஆர்டர் பண்ணது இது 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 அந்த பூதலிங்க மூல ராசாதி இல்ல அதனக்கு வந்துச்சு இது வரைக்கும் சேல கட்டந்த இல்லையா கட்டி பாக்க ஆசையா ஒரு சேல நஞ்சு தாங்க சொன்னது அட்வான்ஸ் கொடுத்துச்சு நான் வாங்கல சேலை நஞ்சு கொடுத்தனமா பணம் வாங்கணும் ஆமா அது என்ன கலர்னு சொல்லிட்டு போகல யோசி பார்த்தேன் அம்மாவுக்கு அந்த கலர் பிடிக்குமா அதே கலர்ல பணம் வெஞ்சிட்டேன் எப்படி மார்க் நல்லா இருக்கல நல்லா இல்ல நீ சாப்பிடாம வேற செய்யறது

அவரு சொல்லிட்டாரு உலகத்துல யாரு என்ன பார்க்க மாட்டேன் ஏன்டா நாயே மரியாதை மரியாதை ஏய் உன்னை எது கேட்க ஆகலைங்கிற தைரியத்துல நீ நினைச்சதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா எங்க அம்மா மேல கை வைக்கிறவன வச்சுக்கிட்ட ரெண்டுலயும் பிச்சுருவாம் மாமா என்ன மரியாதை குறையுது மாமியாருங்கிற மரியாதையே நீ குடுக்கல மச்சாங்கிற மரியாதையை நான் உனக்கு எப்படி கொடுப்பேன் இப்ப நீங்க சொல்ற ஏய் ஒன்னாக வீட்டுக்கு சண்டை போட்டிருக்கேன் என்னப்பா நீங்க பேசிட்டு இருக்கீங்க என் அம்மாவே அந்த ஆள் மதிக்கல அந்த நான் நாயே மதிக்கணும்

விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா உன் கழுத்துல தாலி இருக்காது நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குது இல்ல இருக்குதுங்க கொஞ்சம் பயமா இருக்குதுங்க ஒண்ணும் பயப்படாத நான் இருக்கேன் பஞ்சாயத்துல எது கேட்டாலும் ஆமா நான் தான் செஞ்சான்னு சொல்லு மத்த நான் பாத்துக்கறேன் சரி குடி குடி தனியா குடி பால் குடிச்சு விட்டு பாதகம் நினைக்கூடாது குடி

அப்பன எழுந்த அனாதி ஆயிட்டேன் இந்த பையனுக்கு உன் பொண்ண கட்டி கொடுத்து ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க கூடாதான்னு பூதலிங்கம் வந்து என்கிட்ட கெஞ்சி கேட்டுகிட்டா நானும் பாவப்பட்டு நான் செல்லமா வளர்த்த ஒரே பொண்ண அவனுக்கு கட்டி கொடுத்தேன் ஹ அவன் என் பொண்ண கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்துறதுக்காக இல்லப்பா கொடுமை படுத்துறதுக்காக குடும்ப படுத்துறதுக்காக

ஒருத்தனுக்கு சொல்றா எல்ல திரும்பக்குள்ளட்டி கொண்டு வச்சுக்கணும் மாட்டை காணா அடுக்க வெள்ள குந்தலை குளிசி காண பொண்டாட்டி காணாபு சொல்லக்கூடாது போறாரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கி எட்டாயிரம் ரூபாய் வட்டி கிட்டிருக்கோம் இன்னும் வட்டி பத்தலா தம்பி கட்ட முடியாம சொல்லாமல எப்படி தம்பி சொல்றது வெற்று பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டு செலவு பண்ணி உன பெரிய படிப்பு படிக்க வச்சேன் அப்படி படிக்க வச்ச பிள்ளையே இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அனுப்பிச்சுட்டானு ஊரா நாலு விதமா பேசுனா என்னால தாங்க முடியாதையா உனக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாயா அப்பா